இனிய நாளாக அமைய இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்கின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனநொம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று ஆடித்திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை, ஏழாம் தேய்பிறை இரவு ஒன்றரை மணி வரை. அஸ்வதி விண்மீன் முற்பகல் பத்து மணி வரை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்ப முப்பாலிலே இருந்து அறத்துப்பால் செய்நன்றி அறிதல் அதிகாரம் குறள் நூற்றி ஒன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவின்மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. ஏடு ஏறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்கு வான் இழிந்த கங்கை சேடறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தைக்கேடலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிவேசி மடவார்வை வளைகள் கொள்ளும் காடவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. திருமூலர், நமசிவாயமூர்த்திகள், உருத்திர பசுபதி நாயனார், காலாங்கிநாதனார், வடுக நம்பிகள், கைலை குருமணி, நந்தியடிகள், வள்ளிமலை சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவொற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. மரிதிரைபடு கடல் விடமடைமிரடினர் எரிதிரை கரைபொறும் இடமருதெனும் அவர் செரிதிரை நரையொடு செலவிலர் உலகினில் பிரிதிரை பெருமுடல் பெருகுவதரிதே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகிந்தொற்றே திதியே ஒடுங்கி முளத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் VairagyaSathaga நாற்பது. சதுர்மறைப் பொருளாகிய ஓர் சிவசங்கரன் தொழுது அன்பாய் விதிர் விதிர்த்தே மெய்ப்பொடித்திலை நடித்திலை விரைந்து சென்று அவன் ஆடும் பொதுவையுற்றிலை நிற்றிலை மாதர்வாள் போகுதல் தவிர்ந்து ஆவா எதுபடக்கடவாய் மட நெஞ்சமே இனி உடல் அகன்றாலே. பதிற்று பத்தந்தாதி முப்பத்தி ரெண்டு. வேண்டின் உண்டாகத் துறக்க என்ற விதியினைத் தரும் குரல் நெறியில் ஈண்டிய அருள் சேர் நூல் படைத்திட்ட எங்குரு சாந்தலிங்கேசன் தூண்டிடும் புலன்கள் பொறிவழி சென்று உண்மை சேர் செயல் புரிந்திடவே ஆண்டிட வேண்டும் அருந்தவத்தோர்க்கு அரணெனத் திகழ் பெருமானே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லா உயிர்களும் எல்லா நலங்களும் பெறும் வகையிலேயும் இன்று நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவரும், மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் ஆகியோரும், கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்போரும், உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போரும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை வாழை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து கொள்ளும் அன்பர்கள் அனைவரும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினிலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவன் பாதத்தில் அன்பும் பெறவும் இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் செந்தில் சசிகலா, கத்தார் செந்தில் சத்யா, அமெரிக்கா ஸ்ரீமதி மணிசூர்யா, விஜயலட்சுமியின் மகள் திவ்யா, இலக்கியவேல் அருண்குமார், நந்தினி, நிவேதிதாவின் அண்ணன் நவீன், வணிகவியல் ஸ்ரீதேவி, ஸ்ரீதிவ்யா, சுகந்தியின் அப்பா ராஜா, சி எஸ் கணிப்பொறித்துறை ராகவி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.